புருஷாய நமஹ. இது ராமானுஜர் காலத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. டெல்லி சுல்தான்கள் தென்னிந்தியாவில் படையெடுத்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கக்கூடிய அனைத்து சிலைகளையும் திருடிட்டு போனாங்க. அதில் அந்த சுல்தானும் ஒருத்தர். ராமானுஜர் நேரில் போகிறார். நீங்கள் எல்லா சிலைகளையும் எடுத்துகிட்டு போனீங்க, ஆனால் எனக்கு ஒரு சிலை மட்டும் திருப்பி கொடுக்கணுன்னார். இவருடைய பிரகாசமான ஒளி பொருந்திய முகத்தை பார்த்ததும் சுல்தான் ஆகிய முஸ்லீம் சுல்தான் உள்ள வரவேற்கிறார். சரி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த சிலைன்னு எனக்கு தெரியாது, இருக்கிற சிலையெல்லாம் கொண்டு வந்து வைக்க சொல்கிறேன்னு. எனக்கும் தெரியாது, ஏன்னா மேல்கோட்டை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல எல்லாரும், மைசூர் பக்கம் மேல்கோட்டை செலுவநாராயண பெருமாள் ரொம்ப ஃபேமஸ் கோயில். அந்த மேல்கோட்டை சிலை இங்கே இருக்குது. அந்த சிலையை நான் பார்த்ததில்ல, விக்கிரகத்தை. ஆனால் நான் கூப்பிட்டால் அந்த செல்வப்பிள்ளை வந்து விடுவார்னார் ராமானுஜர். ராமானுஜர் முன்னாடி 10-15 சிலைகளை கொண்டு வந்து வச்சாங்க. செல்வப்பிள்ளையே வாரும்னார், வரவே இல்லை. எத்தனை முறை அழைத்தாலும் விக்கிரகம் எதுன்னு தெரியல, நகரவும் இல்லை. கடைசியில் என்ன ஆச்சு, வேற எங்கேயாவது சிலை இருக்கான்னு கேட்டார் விக்கிரகம். உடனே சுல்தான் மெதுவாக அப்புறம் சொல்கிறாரு, என் பொண்ணு ஒரு 10-13 வயசு ஆகுது, முஸ்லீமு. அந்த பொண்ணு அழகாக ரொம்ப நல்லா இருக்குன்னு இந்த செலுவநாராயண பெருமாள் விக்கிரகத்தை அவ வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னார். உடனே அங்கே அழைச்சிட்டு போய் செல்வப்பிள்ளையே வாரும்னார் பாருங்க. தானாக விக்கிரகம் நகர்ந்து இவர் மடியில் வந்து உட்கார்ந்து கொண்டது. இதெல்லாம் மகான்களினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள், கதை கிடையாது. உடனே எடுத்துட்டு வந்து மேலக்கோட்டையில் மீண்டும் பிரதிஷ்டை பண்ணார். ஆனால் பகவான் கனவுல வந்தார் ராமானுஜருக்கு. ஓன்னு கண்களில் தாரதாரியாக பகவான் கண்களில் கண்ணீர் மல்குகிறது. ராமானுஜர் கேட்குறார், என்ன விஷயம்னு. நீ வந்து இப்படி திடீர்னு அழைச்சிட்டு வந்துட்ட, அவ்வளவு அழகாக தினம் ஆராதனை பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த சுல்தானோட பொண்ணு. காதல் கொண்டிருந்தாள். காதல்னா பக்தியால் ஏற்படக்கூடிய காதல் கொண்டிருந்தா. அதனால் நான் என்னையே அவகிட்ட கொடுத்துட்டு இருந்தேன், நீ வேற இங்கே அழைச்சிட்டு வந்துட்டியே என்னாரம். உடனே அந்த சுல்தானுக்கு மீண்டும் தகவல் அனுப்பி அவங்க பொண்ணையே இங்கே வரவழைச்சி அவளை மாதிரியே ஒரு விக்கிரகத்தை செய்து அடிவாரத்தில் இப்பயும் வச்சுருக்காங்க. ஸ்ரீரங்கத்தில் எப்படியோ அங்கேயும் துலுக்க நாச்சியார்னு பேர். அதனால் பக்திக்காக இறைவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்னா தன்னையே பரிசாக தருபவன். புருஷாய நமஹா என்றால் தன்னை பரிசாக உவந்து தருபவன் என்று பொருள். ஆக இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில் இன்னும் 3 விதமான பதங்கள் இருக்குது. அவர் சொன்ன நேரமும் வந்துருச்சு. இன்னும் தொடர்ந்து இது போன்ற அரிய நிகழ்வுகளோடு கூடிய நல்ல பல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். கேட்டு மனதை பக்குவப்படுத்தி கொண்டு இறைவனுடைய பிரசாதம் அதுதான், மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதுதான் இறை பிரசாதம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சத்யநாராயணர் சத்தியம் என்கின்ற வார்த்தைக்கு தகுந்தாற் போன்றே உண்மையாகவே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னென்ன எண்ணப்பாடுகள் நிறைவேற வேண்டுமோ அவற்றையெல்லாம் அள்ளித்தந்து நிறைவேற்றுவார் என்று சொல்லி இந்த சமயத்திலே உங்களுக்காக நானும் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி.